அப்ப ஆப்பிள்ல போட்டா கொய்யா வருமா? வராது. அப்ப என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை பண்றோம். அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத நினைக்க ஆரம்பிக்கணும். எப்படி ஒரு மண்ணுல விதைய விதைச்சா அதுக்குண்டான செடி தான் வருதோ, அது போல உங்களுடைய மைண்ட்ல என்ன எண்ணங்களை வைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு ரிசல்ட். அப்ப பிசிக்ஸ் கிளாஸ்ல உட்கார்ந்து நீ என்ன நினைச்சிருப்ப அதுதான் பிசிக்ஸ். பிசிக்ஸ் கிளாஸ்ல உட்கார்ந்து என்ன நினைப்போம், அப்பா பிசிக்ஸ் பிச்சிருவேடா அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் ரிசல்ட் வந்தப்ப பிசிக்ஸை பிச்சிட்டு இருப்பீங்க. ஆனா பிசிக்ஸ் கிளாஸ்ல உட்கார்றப்ப ஐயோ எவன்டா இது இவன் கிளாஸ் போட்டு பிசிக்ஸ் பிச்சிக்கிற மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் டீச்சர் எப்படி எடுத்தாலும் நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் பிசிக்ஸா இருந்திருக்கும், நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் கெமிஸ்ட்ரியா இருந்திருக்கும். அப்ப கெமிஸ்ட்ரியை பத்தி நீ என்ன நினைக்கிற? அப்பா சூப்பரா எதோட எதை மிக்ஸ் பண்ணி எது ரியாக்ட் ஆனாலும் நான் கலக்கிடுவேன், ஈக்குவேஷன்லாம் சூப்பரா சொல்லுவேன், பிரம்மாண்டமா சொல்லுவேன், நான் சயின்டிஸ்ட் ஆயிடுவேன், நான் புது புது ஃபார்முலாவை கிரியேட் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சா நீ ஆயிடுவ. ஆனா நீ என்ன நினைக்கிற? கெமிஸ்ட்ரி, ஆமா இப்படி யாரோ வர்றான், இப்படி யாரோ வர்றான், இப்படி யாரோ வர்றான், ஐயோ ஐயோ என்னடா இது, இது கூட இது ரியாக்ட் ஆகி எதுதான் ஆகுதுன்னே தெரியல, எனக்கு கலக்கிடுன்னு நினைக்கிறவன் கிளாஸ்ல கலங்கி போய் நிக்கிறான், கலக்கிடுவேன்னு நினைக்கிறவன் சென்டம் அடிச்சிடறான். நீங்க யோசனை பண்ணி பாருங்க, அறுநூறு பேர் கிட்ட சென்டம் வாங்கினாங்களா கெமிஸ்ட்ரியில? கெமிஸ்ட்ரியில ஃபெயில் ஆனவங்க கூட இருக்காங்க. கெமிஸ்ட்ரி ஒண்ணு தானே, உனக்கு வேற சிலபஸ், உனக்கு வேற புக்கு, உனக்கு வேற கொஸ்டின் பேப்பர், அவனுக்கு வேற கொஸ்டின் பேப்பரா? இல்ல இல்ல, ஒண்ணு தானே. அப்ப நம்ம என்ன மைண்ட்ல எண்ணங்களை விதைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ரிசல்ட் வருது. புரியுதா? அப்ப நீ மேக்ஸை பத்தி என்ன நினைக்கிற அதான் மேக்ஸ்ன்றான். நீ மேக்ஸை பத்தி என்ன நினைக்கிற? அப்பா maths super, wonderful, marvellous, excellent, differential calculus teacher போட்டானா டிஃபரெண்ட் டிஃபரெண்டா சொல்லி கொடுத்தா கூட நான் கலக்கிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன், கலக்கிடுவேன். ஆனா நம்ம எவன்டா இந்த மேக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சான், ஐயோ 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 கையில கிடைச்சானே மொத்திடலாம் போல இருக்கு அப்படின்னு டென்ஷனை வச்சுட்டு கிளாஸ்ல பார்த்தா டிஃபரன்ஷியல் கால்குலஸ் டிஃபரெண்ட் டிஃபரெண்டா தெரியும். இதுவே நான் மேக்ஸ் போடுவேன் அப்படின்னா டீச்சர் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், டீச்சர் சொல்லி கொடுத்துட்டு ஆன்சர் போர்ட்ல கட கடன்னு எழுதுறாங்க பிரச்சனை, ரெண்டு ஸ்டெப் போட்டு மூணாவது ஸ்டெப் வரப்ப நான் மேக்ஸ் பிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான், மிஸ் ஆன்சர்னுவான். நம்ம ஏய் எவன் இது ஆன்சர் எங்க வருது ஆன்சர்? கரெக்டா? அப்ப நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு புரியுது. அப்ப உனக்கு என்ன வேணும்ன்றதான் ஐயா வந்து சொன்னார், அப்துல் கலாம் ஐயா, கனவு கான் அப்படின்னா அதை தான் சொன்னார். உனக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கேன், நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நான் என்ன ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், நீ என்ன ஆகணும்னு நினைச்ச? நிறைய பேர் தெரிஞ்சோ தெரியாமல பயாலஜி எடுத்துட்டு இருப்பீங்க, எடுத்தீங்களா? எத்தனை பேர் பயாலஜி ஸ்டூடெண்ட் நீங்க? அப்பா அப்படியே கையை வச்சுங்க. இதுல எத்தனை பேர் வந்து நீட்டு குவாலிஃபை பண்ணி டாக்டர் ஆக போறீங்க? எத்தனை பேர் பயாலஜி அப்படி சம்முன்னு தூக்குனீங்க? ஏன் கையை வச்சுங்க? பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, மிஞ்சி போனா பத்து பேர் தான் இருக்கிறோம். ஓகே, அவ்வளவு கஷ்டமா NEET? You are thinking NEET as tough. NEET நீங்க நல்லா யோசனை பண்ணி, நீட்டு போய் எக்ஸாம் எழுதுனீங்களா? கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்களா? ஆன்சர் ஷீட் கொடுத்தாங்களா? பேக்ல நீங்க எப்படி ஆன்சர் பண்ணீங்க? அதுக்கு முட்டையில கிறுக்குனீங்க பாருங்க, முட்டையில என்ன பண்ணிருக்காங்க? கிறுக்கிருக்காங்க. கஷ்டமா?
ஏ போர்டு எக்ஸாம்ல நம்ம போர்டு எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் கொடுத்து எட்டு பக்கம் பக்கமா எழுதணும். எழுதுறதுக்கு சென்டென்ஸ் தெரியணும். நீட் எக்ஸாமுக்கு கிறுக்கு தெரியணும். இதை போய் கஷ்டம் நினைச்சிட்டு எல்லாரும் கையை புதுசு போட்டு முடியாதுன்றீங்க. இது முடியாதுன்னு நீ நினைக்கிற, அதனால முடியல. நீ முடியாதுன்னு நினைக்கிற. யாரெல்லாம் இங்க டாக்டர் போகணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த வாட்டி நீட்டு எழுதலைன்னா கூட பரவாயில்ல, அடுத்த வாட்டி ஒரு வருஷம் வெயிட் பண்ணி நீ எழுதி பாரு. இங்க உட்கார்ந்து நானூறு பேர் கை தூக்குறீங்க, நானூறு பேர் டாக்டர் ஆவீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் சீட்டு கிடைக்கும். I am guarantee. நீ நினைக்கிறியா? நினைச்சா நடக்கும். ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். நான் உருவாக்கி இருக்கேன். இருநூத்தி ஐம்பது மார்க் கூட வாங்க முடிக்காத டுவெல்த் குழந்தைய உன்னால முடியடா, நீ பண்ணுவடா, நீ செய்வடா, அடிடா அப்படின்ட்டு ஒரு மாசம் தான் கிளாஸ் வந்தான், வாங்கிட்டானே ஐநூத்தி முப்பத்தி ஆறு மார்க். இது என்ன பெரிய கஷ்டம்? கான்பிடன்ட் இருக்கணும். எல்லா நாளுக்கும் உள்ள இருக்கு, எல்லாம் உள்ள கிடக்குது, உள்ள கிடக்குது. பிறக்கிறப்பயே கடவுள் நம்மளுக்கு எல்லாத்தையும் உள்ள வச்சுதான் அமைச்சிருக்கான். வெளியில இருந்து எடுக்கல. புக்கு எங்க இருந்து எழுதினாங்க? நீ நல்லா யோசனை பண்ணி பாரு. உன் பிசிக்ஸ் புக் எங்க இருந்து வந்தது? கெமிஸ்ட்ரி புக் எங்க இருந்து வந்தது? பயாலஜி புக் எங்க இருந்து வந்தது? மேத்ஸ் புக் எங்க இருந்து வந்தது? அக்கௌண்ட்ஸ் புக் எங்க இருந்து வந்தது? எங்க இருந்து வந்தது? எவ்ரிதிங் இன்சைட் இருக்கிறது உள்ள இருக்கணும்னு நினைக்கிறவன் வார்த்தைகளால வடிவங்களை கொடுத்துட்டான். உள்ள இருக்கதான் வெளியே வருது. இங்க இருக்க எந்த ஒரு விஷயம்னா எடுத்து பாருங்க. இந்த மைக் எங்க இருந்து வந்தது? யாரோ ஒருத்தருடைய சிந்தனையில இருந்தது மைக். யாரோ ஒருத்தருக்கு சிந்தனையில இருந்தது, வெளிச்சத்தை கொடுத்தான். தாமஸ் ஆல்வா எடிசன் மூணாம் கிளாஸ்க்கு மேல அவர் படிக்கல, இருந்தாலும் உள்ள மைண்ட்ல அவங்க அம்மா குழந்தைகிட்ட ஸ்கூலுக்கு போவேணான்ட்டாங்க. ஸ்கூல்ல இருந்து அந்த குழந்தைக்கு என்ன சொல்றாங்க, ஸ்கூல்ல இருந்து வந்துருந்து ஒரு லெட்டர் காட்டுறான். லெட்டர்ல போட்டு இருந்ததை பார்த்துட்டு அவங்க அம்மா கண்ணுல தண்ணி வருது, அழுகுறான். அவங்க அம்மா அழுகுறாங்க. ஏம்மா அழுகுற? இல்லடா நாளையில இருந்து ஸ்கூலுக்கு போவேணான்னு அந்த குழந்தைகிட்ட அம்மா சொல்றாங்க. ஏம்மான்னு கேட்டா அம்மா என்ன சொல்றாங்க, இல்லடா நீ ரொம்ப புத்திசாலியா இருக்கியா, நீ ரொம்ப திறமசாலியா இருக்கியா, நீ ஏதாவது நோண்டிட்டே இருக்கியா, நீ சயின்டிஸ்ட் ஆயிடுவியாடா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா அந்த குழந்தைகிட்ட சொல்லுது. அப்படியாம்மா நான் சயின்டிஸ்ட் அம்மா, புதுசு புதுசா கண்டுபிடிப்பாடா நீ அப்படின்றாங்க. அந்த குழந்தை அதுக்கப்புறமா எந்த ஸ்கூலுக்கும் போல, எந்த காலேஜுக்கும் போல, எந்த யூனிவர்சிட்டிக்கும் போல. ஆனா அவங்க அம்மா அந்த குழந்தைகிட்ட விதைச்சாங்க. நான் சொன்னல, என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை பண்ணுவோம், என்ன நினைக்கிறோமோ அதுதான் ஆகுமோ. அந்த குழந்தைகிட்ட நீ சயின்டிஸ்டா, நீ சயின்டிஸ்ட், நீ சயின்டிஸ்ட், நீ சயின்டிஸ்டா, நீ கண்டுபிடிப்படா, நீ கண்டுபிடிப்படா, கண்டுபிடிப்படா சொல்லிட்டே இருந்தாங்க பாருங்க.